எடப்பாடி டெல்லிக்கு போறாரு.
ஆ
சிஎம் சட்டமன்றத்துல எடப்பாடி டெல்லிக்கு போன காரணத்தை பதினோரு மணிக்கு சொல்லிட்டாரு.
சரி.
பதினொன்னு அஞ்சுக்கு டெல்லியில கேக்குறாங்க எடப்பாடிட்ட, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, அமித்ஷாவை சந்திக்க போறீங்களான்னு கேக்குறாங்க.
ஆ
இல்ல இல்ல நான் கட்சி அலுவலகத்தை பார்வையிட வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
சாயந்தரம் அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் ஆயிடுச்சுங்கிறத சிஎம் சொல்றாரு.
ஆ
இவர் மூணு நாலு காரு மாதிரி போய் பாக்குறாரு.
ம்
அப்போ ஒரு தலைவன் கிரெடிபிலிட்டி அங்க இழக்கிறாரா?
ம்
அப்ப எடப்பாடியினுடைய மூவ்மெண்ட்ஸ சிஎம்க்கு அப் டு டேட் கிடைக்குதா?
ம்
அப்ப இந்த விஷயம் கூட இருக்கிறவங்களுக்கு எப்படி தெரியாம போகும்?
ஓகே.
இன்னொன்னு, எடப்பாடி எதுக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சாரு, எதுக்கு கூட்டணியில இருந்து வெளியே வந்தாரு, எந்த குறைய சொல்லி வெளியில வந்தாரு, எந்த நிறைய சொல்லி கூட்டணி வச்சாரு?
ம் ம் சரி.
காரணம் இருக்கா?
ஓகே.
சம்மந்தி வீட்டுல ரைடு, மக மருமக சம்மந்தி எல்லாரும் மாட்டிக்கிட்டாங்க.
ஆ வி.
இந்த உலகத்துல பிறந்தவரை சொல்றதுக்கு கோவப்படுற ஒரே கோஷ்டி நம்ம சிலுவம்பாளைய கோஷ்டி.